வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால். இது ஒரு சிறுகதை. எழுதியவர் ரமணிச்சந்திரன் அவர்கள். கதைக்கு போலாமா? நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை. சுமதியின் எண்ணங்களையே எதிரொலிப்பது போல பாடல் எங்கிருந்தோ ஒலித்தது. பாட்டை கேட்டபடியே தோட்டத்தின் நடுவழியில் நடந்து வந்தாள் அவள். மனம் எங்கோ அலைந்து குழம்பியதும் கால்கள் தடம் தவறாமல் வந்தன. பல ஆண்டு பழக்கமல்லவா? சின்னஞ்சிறு பிராயத்திலிருந்து ஆடி ஓடிய அத்தை வீடு அது. அந்த வீட்டின் அரசியாக ஆட்சி செய்யப் போவதாக அவள் எவ்வளவு நிச்சயமாக நினைத்திருந்தாள். ஆனால் ஒன்றிருக்க ஒன்று வந்தால் என்றும் அமைதி இல்லை என பாடல் தொடர்ந்து ஒலித்தது. அது மெய்தானே? இத்தகைய சிந்தனைகளால் விளையப்போவது என்ன? உள்ள அமைதியும் கலைந்து தவிப்பதுதான் நடக்கும். சுமதியின் நெஞ்சை பிளந்து கொண்டு நெடுமூச்சு ஒன்று வெளியேறியது. ஏன் இந்த பெருமூச்சு சுமி என்று அருகில் ஓர் ஆண் குரல் ஒலிக்கவும் சுமதி திடுக்கிட்டு போனாள். அவன் அந்த மல்லிகை பந்தல் அடியில் நிற்பதை அவள் கவனிக்கவே இல்லையே. அதோடு அவள் எண்ணங்கள் யாரை சுற்றி சுழல்கின்றனவோ அந்த சந்திரனே எதிரில் வந்து நிற்கவும் சட்டென நிலை குலைந்து போனாள். உடனேயே சமாளித்து கொண்டு இதழ்களில் லேசான புன்னகையை பூசிக்கொண்டு பேசினாள். மல்லிகையின் மணத்தை குடித்து கொண்டு நிற்கிறீர்களா அத்தான்? பேச்சை மாற்றுகிறாயாக்கும். நான் என்ன பச்சை குழந்தை என்று நினைத்தாயா? என் கேள்விக்கு பதில் சொல். ஏன் பெருமூச்சு விட்டாய் என்று அவன் விடாப்பிடியாக வினவினான். அவன் கேட்ட கேள்விக்கு பதிலை சொல்லும் வகை அறியாமல் பேசாமல் தலை குனிந்து நின்றாள் சுமதி. குனிந்து அவள் முகத்தை கூர்ந்து கவனித்தான் சந்திரன். அங்கே என்ன கண்டானோ? நீ தவறு செய்து விட்டாய் சுமி. உண்மையில் நீ என்னைத்தான் என்று தொடங்கினான். சுமதி சட்டென இடைமறித்தாள். போதுமத்தான், இந்த பேச்சு சரியில்லை. மேலும் செத்த குழந்தைக்கு ஜாதகம் பார்ப்பார்களா? கடந்தது திரும்பப் போவதில்லை. அப்படி திரும்பினாலும் நான் வேறு மாதிரியாக நடக்கப் போவதும் இல்லை என்றாள் உறுதியாக. ஆனால் நான் அப்படி இல்லையே. கடந்தது மட்டும் ஒரு முறை திரும்புமானால் நான் துணிந்து அப்பாவை மீறி விடுவேன். அப்படியே மீறி வந்தீர்களானாலும் என் அப்பா என்னை உங்களுக்கு தரமாட்டார்கள். பெற்றவர்களிடமிருந்து பிள்ளையை பிரிக்கும் பாவத்தை என் பெற்றோர்கள் செய்ய மாட்டார்கள். ஆனால் பெண்ணை மட்டும் இப்படி துடிக்க வைப்பார்கள் இல்லையா என்று திருப்பினான் சந்திரன். நான் நன்றாகத்தான் இருக்கிறேன் அத்தான் என்று சமாளிக்க முயன்றாள் சுமதி. ஆஹாஹா, அதைத்தான் உன் முகம் கண்ணாடி போல் காட்டுகிறதே என்றான் அவன் எகத்தாளமாக. சுமதியின் கண்களில் நீர் நிறைந்து விட்டது. அதை பார்த்த சந்திரனுக்கும் என்னவோ போலாகிவிட்டது. என்னை மன்னித்து விடு சுமதி. பழைய கதையெல்லாம் நினைக்கையில் எனக்கு ஆத்திரம்தான் வருகிறது.
நினைக்காமல் இருக்கவும் முடியவில்லை. உன்னை எப்படியெல்லாம் வைத்திருக்க எண்ணினேன் தெரியுமா? ஒரு நாளும் பிரியாமல். நிறுத்துங்கள் அத்தான். நான் மணமான பெண். உங்களுக்கும் இன்னும் 10 நாட்களில் திருமணம் நடக்கப் போகிறது. இதையெல்லாம் மறந்து இப்படி பேசுவது சரியல்ல. இருவரின் நிலையையும் மனதில் வைத்து பேசுங்கள் என்று மடமடவென்று மேலே நடந்து சென்று விட்டாள் சுமதி. கால்கள் முன்னோக்கி நடந்தபோதும் மனம் பின்னோக்கியே சென்றது. சுமதியின் சொந்த அத்தை மகன் சந்திரன். ஒரே ஊரில் வசிப்பவர்கள். சொந்தமான உறவும் அதை கண்டு மற்றவர்கள் செய்த கேலியும் இருவரின் இடையே காதலாக மலர்ந்தது. சிறு வயதில் பெற்றோரும் சாதகமாகத்தான் பேசினர். பிறகு மேற்படிப்புக்காக சந்திரன் வெளிநாட்டுக்கு போனான். சுமதியின் தந்தையின் வியாபாரம் சற்று நொடித்தது. சந்திரன் திரும்பி வருகிற போது திருமண பேச்சு தொடங்கியது. எப்போதுமே பணத்தின் பக்கமாக சற்று சாயும் சபாபதி அவர்தான் சந்திரனுடைய தந்தை. ரொக்கம் மட்டிலும் 15,000 ரூபாய் கேட்டார். வெளிநாடு சென்று திரும்பிய மாப்பிள்ளையை பிடிக்க 50,000 தரவும் பலர் தயாராக இருந்தார்கள். சுமதியின் மேல் கொண்டிருந்த பாசத்துக்காகத்தான் அவர் இவ்வளவு இறங்கி வந்ததே. சுமதியின் மனதை அறிந்திருந்த அவளுடைய தகப்பனார் கம்பெனியை விற்றேனும் அவள் திருமணத்தை முடித்துவிட முனைந்தார். ஆனால் சுமதி தான் ஒரேடியாக மறுத்துவிட்டாள். இருப்பதையெல்லாம் அவளுக்காக முடித்துவிட்டால் பின்னுள்ள குழந்தைகள் கதி என்ன என்று வாதாடினாள். அதே நேரம் கல்லூரி விழாவில் சுமதியை பார்த்து தனது மனதை பறிகொடுத்தான் செந்தில். அவனும் அழகனே, நல்ல வசதி உள்ள குடும்பத்தவன். அவன் தன் மனதை பெற்றோரிடம் சொல்லி அவர்களும் சுமதியை பெண் கேட்க வந்தனர். எது எப்படியோ ஒருவருக்கு என்று போட்ட முடி மாறுமா? பெண் வீட்டாருக்கு எவ்வித செலவும் இல்லாமல் விரைவில் சுமதி செந்தில் திருமணம் நடந்தது. உடனேயே மருமகளையும் மகனையும் கூடவே அழைத்து கொண்டு சென்று விட்டார்கள் செந்திலின் பெற்றோர். புகுந்த வீட்டினரின் அன்பில் திளைத்த சுமதிக்கு பழையன எல்லாம் முந்தைய வருட பாடமாக மறந்துவிட்டது, அல்லது மறந்துவிட்டதாகத்தான் நினைத்திருந்தாள். இங்கே சந்திரன் வந்து குமுறி பொறுமினான், பொங்கினான். ஆனால் என்ன செய்ய இயலும்? சில மாதங்கள் சென்றன. பெற்றோரின் பிடிவாதத்துக்கு இணங்கி தன் திருமணத்துக்கு ஒருவாறு சம்மதித்தான் சந்திரன். அந்த திருமணத்தை சாக்கிட்டு சற்று முன்னதாகவே தாய் வீட்டுக்கு திரும்பியிருந்தாள் சுமதி. செந்தில் பிறகு வருவதாக இருந்தது. இங்கே வந்ததும் சுமதியின் மன அமைதி கெடத் தொடங்கியது. பேசி பழகி சிரித்து விளையாடிய இடங்கள் பழைய நினைவுகளை தூண்டிவிட்டன. மனம் அலை பாய்ந்தது. இப்போதோ சந்திரன் நமச்சிலெடுத்த புண்ணை குத்தி கிளறிவிட்டான். மத்தளம் பட்ட பாடுதான் சுமதிக்கு. பழைய நினைவுகளின் வேதனை ஒரு புறம் என்றால் அவற்றை நினைப்பதே துரோகம் என்று எண்ணி மனம் புண்ணானாள். ஆனால் தறிக்கெட்டு ஓடிய எண்ணங்களை தடை செய்யவும் இயலவில்லை. முற்றும் துறந்த முனிவர்களாலேயே முடியாத காரியம். பாவம், பேதை பெண் என்ன செய்வாள்?
நாளை கணவன் வருவானே, அவனை முகத்துக்கு முகம் எப்படி பார்ப்பது என்று எண்ணி எண்ணி மருகினாள். கபடமற்று சிரிக்கும் அந்த கண்களை எப்படி சந்திப்பது? கடந்த கால கனவு என்று ஒதுக்கிவிட்டு வாழ்ந்தாளே, ஐயோ, இங்கே ஏன் வந்தாள்? முகத்தை பார்த்ததும் ஏன் இப்படி இருக்கிறாய் என்று கேட்டுவிடுவான் செந்தில். எல்லாவற்றையும் அவனிடம் சொல்லிவிடலாமா? சொன்னால் ஒருவேளை அவளை தவறாக எண்ணிவிட்டால் பிறகு சுமதி உயிர் வாழ்வதிலேயே பொருள் இல்லையே. முதலிலேயே சொல்லியிருந்தாலும் பரவாயில்லை. இப்போது எப்படி சொல்வது அல்லது சொல்லாமல் இருப்பது? தலை சுற்றியது சுமதிக்கு. அதற்குள் அத்தை வீடும் வந்துவிடவே மடமடவென்று குளியல் அறைக்குள் சென்றாள். நிறைய குளிர்ந்த நீரை முகத்தில் அடித்து கழுவினாள். கொஞ்சம் தெளிவு பிறந்தது. ஏதும் சொல்ல வேண்டாம், அவர் முகத்தை பார்த்தாலே தனக்கு சரியாகிவிடும் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள். ஆள் அரவம் கேட்டு அத்தை வந்து சேர்ந்தார். சுமதியை கண்டதும் மகிழ்ச்சியுடன் சிரித்தார். சுமிக்குட்டி, நாளைக்கா மாப்பிள்ளை வருகிறார் என்று வினவினார். சுமதி தலையாட்டினாள். அதற்குள் சந்திரனும் வந்து சேர்ந்தான். அவனை கண்டதும், சந்திரன், நாளை காலை ரயிலில் மாப்பிள்ளை வருகிறாராம். நீயே காரை எடுத்து போய் அழைத்து வந்துவிடு. ஏன் சுமி, நீயும் ஸ்டேஷன் போகிறாயா? மாப்பிள்ளை உன்னைத்தான் முதலில் தேடுவார் என்று கேலி பேசினார். அவருக்கு சுமதியின் மீது மிகவும் ஆசை. கணவரது பிடிவாதத்தால் சுமதி சந்திரன் திருமணம் தடைப்பட்ட போது மிகவும் வருந்தினார். ஆனால் செந்திலை மாப்பிள்ளை கோலத்தில் பார்த்ததுமே அவனை அவருக்கு மிகவும் பிடித்து போயிற்று. சுமதி நன்றாக இருப்பாள் என்ற நம்பிக்கையும் உண்டாகிவிட்டது. அதனால்தான் உற்சாகத்துடன் மருமகளை கேலி செய்தார். ஆனால் சுமதிக்கு மனம் திகைத்து போயிற்று. கணவனை மீண்டும் பார்க்கவே பயந்து கொண்டிருந்தாள். என்னதான் சமாதானம் செய்து கொண்டாலும் வாழ்க்கை பழைய மகிழ்ச்சியுடன் செல்லக்கூடும் என்ற நம்பிக்கை அவளுக்கு இல்லை. இந்த அழகில் சந்திரனோடு கூட சென்றா செந்திலை எதிர்கொள்வது வேறு வினையே வேண்டாம். நான் போகவில்லை அத்தை, நீங்கள் கூட கேலி செய்வதால் எனக்கு எப்படியோ இருக்கிறது என்று ஏதோ சொல்லிவிட்டு மெல்ல நழுவினாள். முதல் பிரிவிற்கு பிறகு ஏற்படும் சந்திப்பல்லவா? 8 மணிக்கு ரயில் வர வேண்டும். மணி 9:30 ஆகிவிட்டது. இன்னமும் சந்திரனும் செந்திலும் வந்து சேரவில்லை. வீட்டில் எல்லோரும் வாயிலை எட்டி பார்த்து கொண்டே இருந்தனர். ரயில் நிலையத்துக்கு டெலிஃபோன் செய்தபோது ரயில் 20 நிமிட தாமதத்தில் வந்துவிட்டதாக சொன்னார்கள். மணி 10 அடித்த போது டெலிஃபோன் மணியும் அடித்தது. சுமதி தான் அவசரமாக எடுத்து பேசினாள். ஹலோ, நான் சந்திரனுடைய நண்பன் பேசுகிறேன். சந்திரனும் அவருடைய உறவினர் ஒருவரும் காரில் வரும்போது ஒரு விபத்து ஏற்பட்டு ஜெனரல் ஆஸ்பத்திரியில். Hello hello. சுமதியின் கை எந்திரமாக ரிசீவரை தாங்கியில் கிடத்தியது. அவளுடைய வெளுத்த முகத்தை கண்டதும் எல்லோரும் பதறி போயினர். என்னம்மா, என்ன சுமதி? கார் விபத்து, ஜெனரல் ஆஸ்பத்திரி. கோர்வையாக கூட பேச முடியவில்லை அவளுக்கு. ஆனால் 2 வார்த்தையில் விஷயம் புரிந்துவிடவே எல்லோரும் விழுந்தடித்து கொண்டு டாக்ஸியில் கிளம்பினர்.
சுமதி சாவி கொடுத்த பொம்மை போல ஏங்கினாள். அவள் மனதில் தன் கணவன் ஆஸ்பத்திரியில் இருக்கிறான் என்பது தவிர வேறு ஒன்றுமே படவில்லை. வயிற்றை என்னவோ செய்தது. நெஞ்சில் ஏதோ பிசைந்தது. உள்ளத்தில் ஒரே நினைவு. கடவுளே, அவரை காப்பாற்று, என் மஞ்சளை காப்பாற்று முருகா. ஐயோ மகனே! யாரோ முணங்கும் குரல் மெல்ல அவள் காதில் விழுந்தது. யார்? அத்தை அல்லவா? மகனே என்றால் சந்திர அத்தானுக்கு என்ன? அடடா, சந்திர அத்தானும் விபத்தில் சிக்கினார் அல்லவா? என் அத்தானையே நினைத்து கொண்டிருந்ததில் சந்திரனை மறந்து போனேனே கடவுளே! சட்டென்று அதிர்ந்து போனாள் சுமதி. வினாடிக்குள் எல்லாம் தெளிந்து போயிற்று. சந்திரனை எண்ணி சலனப்பட்டதாக அலட்டி கொண்டது எவ்வளவு தவறு. எத்தனை சந்திரன் வந்தாலும் செந்திலை அவள் மனதில் இருந்து அசைக்க முடியுமா என்ன? பொது மருத்துவ கட்டடம் கண் எதிரே தெரிந்தது. எல்லோருக்கும் முன்னே ஓடினாள் சுமதி. அந்த அறையில் டாக்டருடன் பேசிக்கொண்டு நின்ற கணவனை கண்டாள். உடன் நின்ற டாக்டரோ மறுபுறம் கையில் பிளாஸ்டரியுடன் நின்ற சந்திரனோ யாருமே அவள் கண்ணில் படவில்லை. அவள் ஓடி வந்த சத்தம் கேட்டு திரும்பினான் செந்தில். அழகிய பல்வரிசை தெரிய சிரித்த அவனை பார்த்ததும் உள்ளத்தில் ஏக்கமெல்லாம் வடிய அத்தான் என்று அழைத்தவள் அப்படியே மயங்கி சாய்ந்தாள். அவள் கீழே விழுமுன் மின்னலைப் போல பாய்ந்து வந்து அவளை தாங்கினான் செந்தில். அந்த ஒரு கணத்தில் சந்திரனின் கண்கள் திறந்தன. இந்த கணவன் மனைவி உறவினிடையே தனக்கு அணு அளவும் இடமில்லை என்பதை உணர்ந்தான். சுமதி தன் கணவனோடு ஒன்றுவதுதான் முறை. அதுபோலவே சந்திரனும் வேண்டா வெறுப்பாக மணக்க சம்மதித்தானே அந்த பெண்ணை. வரப்போகும் மனைவியை முழு மனதோடு நேசிப்பதுதான் சரி. சுமதி, அப்பாடா, கண்ணை திறந்தாயே, நான் என்னமாக பயந்து போனேன் தெரியுமா? இப்போது பரவாயில்லையா கண்ணே என்று பரிவுடன் வினவியபடி அவள் நெற்றியை வருடினான் செந்தில். அவனை பார்க்க பார்க்க தெவிட்டவில்லை சுமதிக்கு. ஆயினும் பார்க்கும்போதே அவள் முகம் மாறியது. என்னம்மா, என்ன செய்கிறது? நர்ஸ் என்று எழுந்த செந்திலை தடுத்தாள் சுமதி. அவள் முகத்தில் ஒரு உறுதி தோன்றியது. அத்தான், நான் உங்களிடம் ஒன்று சொல்ல வேண்டும். அதை கேட்ட பின் என்னை மன்னிப்பீர்களா? நான் திருமணத்துக்கு முன்பே சந்திர அத்தானை. அதற்கு மேல் பேச விடாமல் அவள் வாயை பொத்தினான் செந்தில். எல்லாம் எனக்கு தெரியும் சுமதி. உன் அப்பா முதல்லையே என்னிடம் கூறிவிட்டார். யாராவது சகுனிகள் விஷமத்தால் பின்னர் நம் வாழ்க்கை பாழாகிவிடக்கூடாது அல்லவா? அதிலேயே உன் பெருமையை உணர்ந்தேன். பார்க்க போனால் உன் அழகின் மேல் நான் கொண்ட மோகம் அதன் பிறகுதான் முழுமையான காதலாயிற்று. இதைத்தானா பெரிதாக சொல்ல வந்தாய் என்று சிரித்தான் செந்தில். பிறகு சுமதியின் காதருகே குனிந்தான். சுமி, டாக்டர் ஏதோ சொல்லுகிறாரே, யாரோ குட்டி பயலோ பயலியோ இன்னும் ஓரிரு மாதங்களில் நம்மிடையே வரப்போகிறானாமே என்று குறும்பாக கிசுகிசுத்தான். அப்பொழுது சுமதியின் முகம் குபீரென சிவந்ததை ரசித்து சிரித்தான் அந்த அன்பு கணவன். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது.